என் தங்கமே, இன்று இரவுக்குள் இந்த கருப்பனின் வாக்கினை நீ கேட்டுவிட்டால் சர்வ நிச்சயமாக இரண்டு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இந்த கருப்பனின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நீ கேட்டு விடுவாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இரண்டு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. இதற்காகத்தான் இத்தனை காலமும் என் குழந்தை ஓடிக்கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இந்த இரண்டு விஷயங்கள் மட்டும் சரியாக நடக்க தொடங்கிவிட்டது என்றால் போதும், நிச்சயமாக மற்றவையெல்லாம் தானாகவே நடக்க தொடங்கிவிடும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். உன்னுடைய யோசனைகளை எல்லாம் நான் உனக்கு உண்மையாக்கி கொடுக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை எதையெல்லாம் உன்னிடத்தில் இருந்து பறித்து கொண்டதாக நீ எண்ணுகின்றாயோ அதையெல்லாம் நிச்சயமாக இனி மீண்டும் உன்னிடத்திலேயே கொடுக்கும். ஏனென்றால் உனக்கான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாமே உனக்கு இனிமேல் முழுமையான மன நிறைவை கொடுக்கப் போகின்றது. இந்த கருப்பனின் வாக்கு உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளை, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காக மனது வெதும்பி நின்று என் முன்னால் கண்ணீர் விட்டாயோ அந்த விஷயத்தை இந்த அப்பன் உனதாக்கி தருகின்றேன். மனநிறைவோடு என் பிள்ளை வாழ வேண்டிய நேரம். மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சந்தேகங்களை எல்லாம் விடுத்து வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும் என்கின்ற நம்பிக்கையை மட்டும் உனக்குள் கொண்டு அப்பனின் வாக்கை நீ கேட்க வரும் பொழுதெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற பல விஷயங்களுள் நீ கேட்ட அந்த இரண்டு நல்ல விஷயங்களும் ஒன்றல்லவா? நான் இன்று நீ நினைத்த அந்த இரண்டு நல்ல விஷயங்களை உனக்கு நான் சொல்கின்றேன். இதிலிருந்து உனக்கான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து நின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக பல நல்ல மாற்றங்களை கொடுக்கும்.
எதற்காக நாம் இத்தனை நாளும் இதற்காக காத்திருந்தோம், அதற்கான காத்திருப்புக்கான பலன் கிடைத்து விட்டது என்று என் பிள்ளை நினைத்து சந்தோஷப்படுகின்ற வகையில் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உன் அப்பன் நான் மாற்றிக் கொடுப்பேன். என் குழந்தைக்கு மனதிற்குள் இருக்கின்ற சில எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் கிடைத்து விட்டது என்றால் அடுத்ததை நோக்கி நகர்ந்து விட வேண்டியதுதானே. இந்த விஷயத்தினால் தானே என் பிள்ளை இத்தனை காலமும் தேங்கி ஓரிடத்திலேயே நின்று விட்டாய். இனிமேல் நிச்சயமாக என் பிள்ளை இந்த இடத்தில் இருக்காமல் நீ அடுத்ததை நோக்கி நகர்ந்து சென்று விடுவாய். இந்த நம்பிக்கை உன் கருப்பன் எனக்கு இருக்கின்றது. ஒரு அப்பனாக என் பிள்ளையை வழிநடத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றதல்லவா? அப்பன் உனக்கு எவ்வளவுதான் காவலாக நின்று கொண்டிருந்தாலும் சில விஷயங்களை நீ உன் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வதற்கு நான் மிகப்பெரிய உதவியை உனக்கு செய்து கொடுப்பேன். என் குழந்தைக்கு எது சரி எது தவறு என்று என்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். எனக்கு தெரியும் என் பிள்ளை எது கிடைத்தால் மன மகிழ்ச்சி அடைவாய், எது கிடைத்தால் மன சந்தோஷம் அடைவாய் என்று. அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் உனதாக்கி கொடுக்கத்தான் இத்தனை காலமும் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் இவையெல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். அப்பனின் ஆசிகளோடு நம் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, நான் உன்னோடு இருப்பதை நீ புரிந்து கொள்கின்ற நேரங்கள் எல்லாமே இனி உனக்கானதாக மாறிவிடும். எப்பொழுதும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை கொண்டு அப்பனை நினைத்து பார். நல்ல எண்ணங்களும் தெளிவான எண்ணங்களும் உனக்குள் நின்றுவிட்டது என்றால் இந்த அப்பன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி தரக்கூடிய மாற்றங்கள் உன்னாலேயே நம்ப முடியாததாக இருக்கும். நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இரண்டு நல்ல செய்தி என்னவென்று நான் சொல்கின்றேன். நான் உன் அப்பன் சொல்கின்ற விஷயம் ஒருபுறம் இருக்கட்டும், நீயாகவே இரண்டு நல்ல செய்திகளை இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கேட்பாய். கேட்டதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளை நீ மிகுந்த மனமகிழ்ச்சியும் அடையத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தியாவசியமான இரண்டு விஷயங்களாக நீ எண்ணிக்கொண்டிருப்பது ஒன்று உன்னுடைய வாழ்க்கை, இரண்டு உன்னுடைய தொழில்.
சொந்தமான வாழ்க்கை நாம் நினைத்தது போல நடக்க வேண்டும் என்று நீ எண்ணுகின்றாய். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை மாறிவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய். நீ ஆசைப்பட்ட ஒருவரோடு வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை இந்த கருப்பன் உனக்கு நல்ல செய்தியாக்கி தருகின்றேன். அதுபோல நீ செய்கின்ற தொழிலில் உனக்கான முன்னேற்றம் கிடைக்க உன் அப்பன் உனக்கு வழிவகை செய்கின்றேன். எல்லாவற்றையும் நான் உனக்கானதாக்கி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, மனது எப்பொழுதும் தளராமல் நீ பார்த்துக்கொள். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமானதை கொடுக்கும். வாழ்க்கை குழப்பத்தை கொடுக்கின்ற நேரங்களில் எல்லாம் யோசனைகள் அதிகமாக இருக்கின்றதல்லவா? அப்படியானால் அதன் முடிவில் நிச்சயமாக உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுபோலத்தான் இது நாள் வரையிலும் குழம்பி தவித்த விஷயங்கள் எல்லாம் ஒரு தீர்வினை கொடுக்கக்கூடிய நல்ல செய்தியினை நீ பெற்றுவிடத்தான் போகின்றாய். என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ அடைந்த அத்தனை சோதனைகளுக்கும் சேர்த்து உனக்கான நல்ல விஷயத்தை நான் உன்னிடத்திலேயே கொண்டு வந்து சேர்ப்பேன். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கண்ணீர் சிந்தி கதறினாயோ அந்த நேரத்தில் உன்னோடு இருந்தவர்கள் மீண்டும் உன்னோடு தொடர்ந்து வருவார்கள். நீ கண்ணீர் சிந்திய நேரத்தில் எல்லாம் அதை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள் எல்லாம் இன்று அவர்கள் வாழ்க்கை மற்றவர்கள் கைகொட்டி சிரித்து பார்க்கும் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை விட்டு விலகி ஓடுவார்கள். ஒவ்வொரு நாளும் உனக்கான இந்த வாழ்க்கையை நினைத்து நினைத்து நீ அடுத்ததை செய்ய முடியாமல் நிற்கின்றாயல்லவா? நீ கேட்டதை நான் கொடுப்பதாக உனக்கு உறுதி வாக்கு தருகின்றேன். அதனால் கவலைப்படாமல் அடுத்ததை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. நடப்பது என்றென்றும் உனது நன்மைக்கு என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ சரியாக செய்து கொண்டே இரு. கருப்பன் வருகின்ற வரை உனக்கு வழியில் எந்த பயமும் கிடையாது. எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன். அப்பனோடு பயணிக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் என் பிள்ளை வா. நான் உன்னை நிச்சயமாக நல்ல இடத்திற்கு அழைத்துச் செல்வேன். உன்னுடைய லட்சியத்தை நீ பெற்றுக்கொள்வதற்கு உனக்கு உறுதுணையாக இருப்பேன். எந்த காலகட்டத்திலும் உனக்கு வேதனைகள் வந்து விடாதபடி, இந்த சோதனைகள் எதுவும் உன்னை எதுவும் செய்து விடாதபடி நான் பார்த்து கொள்வேன். இரண்டு நல்ல செய்தி கிடைக்கப் போகின்ற நேரம் என் குழந்தை, அதை சரியாக நீ பயன்படுத்திக் கொள்.
செய்தி நல்லதாக வந்துவிட்டது என்று எண்ணி அதனை சாதாரணமாக விட்டு விடாதே. உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். நிச்சயமாக அப்பனின் ஆசியோடு நீ ஆசைப்பட்டதை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இது நாள் வரையிலும் நீ பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் பழி தீர்க்கப் போகின்றாய். அது உன்னுடைய வெற்றியினால். உன்னுடைய வெற்றிதான் மற்றவர்களுக்கு புரிய வைக்கும் நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறாய் என்பதனை. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.